கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. இன்று இந்த அப்பன் உனக்கு ஒரு எச்சரிக்கை செய்தியினை கொண்டு வந்து இருக்கிறேன். என் பிள்ளை, உன்னுடைய இல்லத்தின் மீது சிலர் இந்த ஒரு விஷயத்தை போட்டு விட்டார்கள். என் பிள்ளை, அவர்கள் போட்ட இந்த பொருளினால் உன்னுடைய வாழ்க்கை இன்று நிலை தடுமாறி நின்று கொண்டு இருக்கிறது. இந்த அப்பன் வாக்கினை கேட்டு உடனடியாக அதனை எடுக்க வேண்டும் என்று பிள்ளை, அதற்கு நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை நீ நெருப்பில் போட்டு விட்டால் போதும், அப்பன் உன்னை தேடி வந்து நின்று இந்த விஷயத்தை சொல்கிறேன் என்றால் உனக்கு இப்பொழுது கஷ்டங்கள் அதிகமாக இருக்கின்றது, கவலைகள் அதிகமாக இருக்கின்றது, எப்பொழுதும் கண்ணீரோடு தான் நின்று கொண்டு இருக்கிறாய். எந்த நேரத்திலும் சந்தோஷம் என்ற ஒன்று இந்த வாழ்க்கையில் நமக்கு இல்லையே என்று மனவேதனை பட்டு கொண்டு இருக்கிறாய். உன்னுடைய மனது எதை பற்றி எப்போது யோசித்து கொண்டு இருக்கிறது? ஆனால் எந்த ஒரு யோசனைகளும் தெளிவு கிடைத்தபடி இல்லை. எப்படித்தான் இந்த வாழ்க்கையை நாம் நகர்த்தி செல்ல போகிறோமோ என்று என் பிள்ளை பயந்து கொண்டு இருக்கின்றாய். இந்த நேரத்தில்தான் என் பிள்ளையின் வாழ்க்கையில் அப்படி என்னதான் நடந்துவிட்டது என்று தெரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த அப்பன் உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். அப்பொழுதுதான் உன்னுடைய இல்லத்தில் இந்த பொருள் இருப்பதை நான் கண்டு அதை உடனடியாக எடுக்க வேண்டும் அல்லவா? இல்லை என்றால் என் பிள்ளை பிறக்கின்ற பிரச்சனைகள் இன்னும் அதிகமாகிவிடும். என் குழந்தையின் வாழ்க்கை கஷ்டங்கள் மேலும் மேலும் அதிகரித்து கொண்டேதான் இருக்கும். அதை நான் தடுத்துவிட வேண்டும் என்று பிள்ளையின் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை உடனடியாக சரி செய்து விட வேண்டும் என்பதற்காகத்தான் இன்று இந்த முருகன் உன்னை தேடி உனக்காக இந்த வாக்கினை கொண்டு வந்து இருக்கிறேன். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையை பற்றி கவலை உனக்கு பெரிதாக இருந்தது கிடையாது. ஏனென்றால் ஏனோ தானோ வாழ்க்கை தானே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய். பயம் இருந்தாலும் இப்பொழுது அதையெல்லாம் நீ பெரிதும் பொருள்படுத்துவது இல்லை. எப்படியும் நமக்கு இதுதான் நடக்கப் போகிறது, நம் வாழ்க்கையில் இப்படி சென்று விட போகிறது என்கின்ற எண்ணங்களும் உனக்குள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் நமக்காக நன்மைகள் என்று ஒன்று இருக்கின்றதா என்றால் அது தெய்வத்தின் மூலம்தான் நடக்க வேண்டும். அதனால் நம் எல்லாவற்றையும் விட்டு விட்டு தெய்வமே கதி என்று சரணடைந்து விடுவோம். நம்முடைய முயற்சிகளையும் உழைப்புகளையும் நாம் கொடுத்து கொண்டு இருக்கும்போது நிச்சயம் தெய்வம் நம்மை கண் திறந்து பார்க்கும் என்று நம்பினாய் அல்லவா? அந்த நம்பிக்கைக்கு பலனைத்தான் இன்று இந்த அப்பன் கொண்டு வந்து இருக்கிறேன். என் பிள்ளை சரியாகத்தான் எல்லாவற்றையும் செய்து கொண்டு இருக்கின்றாய். சரியான பாதையில்தான் சென்று கொண்டு இருக்கின்றாய். சரியான விஷயங்களைத்தான் வாழ்க்கையில் அடைவதற்காக துடிக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, எதனால் உன் வாழ்க்கை பிரச்சனைகள் மேலும் மேலும் வருகின்றது? எதை தொட்டாலும் நீ நேர்மையாக இருந்தாலும் அது உன் பக்கமே எதிர்மறையாக உனக்கு திரும்பி விடுகின்றது. எந்த செயலை செய்தாலும் அது உனக்கு பிரச்சனையாகத்தான் வந்து முடிகின்றது. எந்த நேரத்திலும் நமக்கு சரி என்பது படுவதை செய்வது முடியவில்லை. நாம் நினைப்பது இந்த வாழ்க்கையில் சரியாக நடப்பதே இல்லை. அப்படியானால் என்னதான் இந்த வாழ்க்கையில் நமக்கு பிரச்சனை, எதனால் நமக்கு மட்டும் இப்படி நடக்கின்றது என்று நீ யோசித்து விட்டாய் அல்லவா? உன்னுடைய யோசனைக்கான பதிலைத்தான் நான் கண்டுபிடித்து விட்டேன். என் பிள்ளை ஒரு நாள் சிரித்தால் அடுத்து பத்து நாட்கள் தொடர்ந்து அழுக வேண்டிய நிலை உனக்கு வாழ்க்கையில் இருக்கின்றது. அவன் சொல்வது உண்மைதானா? ஏன் என்றால் என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் சந்தோஷம் என்ற ஒன்று நிரந்தரமாக இல்லை. ஆனால் நீ அழுதால் அது மட்டும் உனக்கு தொடர்ச்சியாக இருக்கிறது. நீ சிரித்தால் மட்டும்தான் அது உன் வாழ்க்கையில் உனக்கு தொடர்ந்து கிடைப்பது இல்லை. இதை எப்படி என் பிள்ளை நீ சரி செய்ய போகிறாய்? எப்பொழுது சந்தோஷம் தொடர்ந்து இருக்க வேண்டும், அதே நேரத்தில் கஷ்டங்களும் வரக்கூடாது என்று சொல்லவில்லை. எல்லாம் ஓரளவிற்கு தான். அதற்காக வர வேண்டாம் என்று என் பிள்ளை நீ சொல்லுகின்றாய் அல்லவா? சரி, இப்பொழுது இந்த அப்பன் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக கவனித்துக்கொள். நீ சந்தோஷத்தில் இருக்கும் பொழுது சத்தமாக சிரித்தாய் அல்லவா? யாரை பார்த்து சிரித்தாய் என்று சற்று சிந்தித்து பார். யார் இருந்த பொழுதிலும் நீ சிரித்தாய். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு முறையும் சந்தோஷத்திற்கான பிறகு கஷ்டங்கள் வரும் பொழுது எல்லாம் நீ அவர்களிடத்தில்தான் உன் சந்தோஷத்தை சொல்லி சிரிக்கின்றாய். ஆனால் அதில் உன்னை என்ன தெரியுமா?
உன் சந்தோஷத்தை கண்டு அவர்கள் மனம் மகிழ்ச்சி அடையவில்லை, மகிழ்ச்சி அடைந்தது போல நடிக்கின்றார்கள். உன் மீது அவர்கள் கண் திருஷ்டியை போட்டு விட்டார்கள். உன்னுடைய இல்லத்தில் ஏற்படுகின்ற சிறு சிறு முன்னேற்றங்களை கண்டு உன்னுடைய இல்லத்தின் மீது அவர்கள் கண் திருஷ்டியை போட்டு விட்டார்கள். இந்த கண் திருஷ்டியானது உடனடியாக எடுக்கப்பட வேண்டிய விஷயம். ஏனென்றால் மற்ற எல்லா விஷயங்களை விட கண் திருஷ்டியானது மிகவும் பொல்லாதது. கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்று சொல்வார்கள் அல்லவா? அதைத்தான் இன்று இந்த அப்பன் உனக்கு சொல்லிக் கொண்டு இருக்கிறேன். பிள்ளையின் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்தாலும் இன்பங்கள் வந்தாலும் அதை பெரிதாக வெளிப்படுத்தி விடாதே. அடுத்தவர்களிடத்தில் நீ வெளிப்படுத்தும் பொழுதுதான் அதை இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக மிக பெரிய வேதனையை ஏற்படுத்தும். அது உனக்கு நிச்சயமாக சோதனை காலத்தை நிச்சயமாக உன் முன்னால் நடத்தி கொடுக்கும். அடுத்தவர்களிடத்தில் வெளிப்படுத்துகின்ற எதுவுமே உனக்கு ரகசியமாக இருக்காது. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த நல்ல விஷயங்களையும் இன்று யாருமே ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அதனால் அடுத்தவர்களிடத்தில் சொல்கின்ற விஷயங்களைத்தான் உனக்கு கண் திருஷ்டியாக மாறிவிடுகின்றது. நீ வெளியில் பகட்டாக தெரிந்தாயானால் இவர்கள் எப்படி திடீரென்று இப்படி ஒரு வசதி கிடைத்தது என்று சொல்லி உன் மீது கண் திருஷ்டியை இவர்கள் போடத்தானே செய்வார்கள். அதனால் என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் அதனை வெளிப்படுத்தி கொள்ளாமல் உன் வாழ்க்கையில் நல்ல நிலையை அடைந்து தானே ஆகவே அது வெளியில் வரும் என்பதை நீ நினைத்து கொண்டு முன்னேற்றத்தை மட்டும் நோக்கி பயணம் செய்து கொண்டு இரு. அவர்களுக்காக தெரியாத வந்தால் அது வேறு விஷயம். ஆனால் உன்னுடைய செயல்பாடுகள் அதை அவர்களுக்கு காண்பித்து கொடுக்க கூடாது என்றுதான் உன் நண்பன் உன்னிடத்தில் சொல்லிக்கொண்டு இருக்கிறேன். நீ நினைக்கலாம் என்று என் பிள்ளை காரணமே இல்லாமல் நீ சிரித்து இருந்தால் கூட அதை கண்டு இவர்கள் மனதுக்குள் மிக பெரிய ஆச்சரியத்தை கொண்டல்ல, அது உள் உனக்கு ஒரு கண் திருஷ்டியாக மாறிவிடும். எப்பொழுதும் இவ்வளவு சாப்பிடுகிறார்கள் என்று நினைத்தால் கூட அதுவும் கண் திருஷ்டியாக மாறிவிடும். உன்னுடைய உறவுகளோடு உன்னுடைய வாழ்க்கையை துணை உன்னுடைய குழந்தைகளோடு சந்தோஷமாக இருந்தால் அதை பார்ப்பவர்களுக்கு நிச்சயமாக உன் மீது கண் திருஷ்டி போட்டு விடுவார்கள்.
இப்படித்தான் எது செய்தாலும் அடுத்தவர்கள் அதுக்கு பிடிப்பதில்லை. இது போன்ற இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து இருக்கின்றது. இந்த விஷயங்களை காலையில் எழுந்தவுடன் கிழக்கு முகமாக நின்று கொள், அல்லது நாளை இரவு உறங்கச் செல்லும் பொழுது கிழக்கு முகமாக நின்று கொண்டு கையில் ஐந்து மிளகாய் வத்தலை எடுத்துக்கொண்டு உன்னுடைய தலையை வலதுபுறமாக மூன்று முறை, இடதுபுறமாக ஆறு முறை சுற்றிவிட்டு அதனை கொண்டு நெருப்பில் போட்டு எரித்துவிடு. அது கருகுவது போல உன்னுடைய கண்கள் திருஷ்டிகளும் கரைந்து போகும். இதை செய்ய முடியாதவர்கள் கற்பூரத்தை உடல் முழுவதும் நன்றாக தேய்த்து தலையை சுற்றி, அதாவது குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கற்பூரம் எடுத்து தலையை சுற்றி நன்றாக அதனை தடவி விட்டு அவர்களால் மூன்று முறை துப்ப செய்து அதன் பிறகு அதை வாசலில் வைத்து எரித்து அந்த புகை செல்வது போல உன்னுடைய கண் திருஷ்டிகளும் அதோடு சென்றுவிடும். என் பிள்ளை, இதுவெல்லாம் உனக்கு ஏற்கனவே தெரிந்த விஷயங்களாக இருக்கலாம். ஆனால் இதை செய்வதற்கு தான் உனக்கு நேரமில்லை. இந்த அப்பன் சொன்னாலாவது நீ இதை ஓடிச் சென்று செய்வாய் அல்லவா? உனக்கு இருக்கின்ற கண் திருஷ்டிகள் இருக்கின்றதே இல்லையோ, இவையெல்லாம் பலன்களையும் கொடுக்கும். தினமும் செய்ய முடியாவிட்டாலும் வாரத்திற்கு இரண்டு முறை செய்து பலன்களை அடைய வேண்டும். வாழ்க்கையில் நிச்சயமாக முன்னேற்றம் வந்து கொண்டே இருக்கும். என் அன்பு தங்கமே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி.